சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறை அடியார்களுக்கு அன்பு வணக்கம். இப்ப நம்ம பார்த்திருப்போம், நம்மளுடைய குருஜி வந்து இந்த அழகான முருகனுடைய இந்த படத்தை வந்து அவர் கையால திறந்து வச்சாரு. இது என்ன சகுனம் அப்படின்னா, இன்னைக்கு மாசி மகத்தன்னைக்கு வந்து நேர்களுக்கான பதிவுகள் நம்ம வந்து குருஜி கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இந்த முருகனுடைய அழகான சிலை வந்து அவருக்கு வந்து அன்பளிப்பா இன்னைக்கு இந்த இடத்துல வந்து சேர்ந்திருக்கு. அதற்கு காரணமானவர்கள் குருஜியினோட ஸ்டூடெண்ட், அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இதனுடைய தாத்பரியத்தை பத்தி. மேம் வணக்கம், உங்க பேர் என்ன?
வணக்கம் மேம். என்னோட நேம் முனீஸ்வரி மேம்.
ம், ஓகே ஓகே.
நங்கநல்லூர்ல இருக்கேன் மேம், சென்னை.
நீங்க வந்து குருஜியினுடைய ஸ்டூடெண்டா எத்தனை வருஷமா அவர் கூட பயணிக்கிறீங்க?
நான் 4 இயர்ஸாக குருஜியோட ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன் மேம்.
ம்
பட் அதுக்கு முன்னாடியே யூடியூப் வீடியோஸ் பார்த்தே ஒரு 3 இயர்ஸாக இருந்திருக்கேன்.
ம்
டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணது 4 இயர்ஸாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் மேம்.
ம்
4 இயர்ஸாக ஃபாலோ பண்ணதில் அப்போ தான் கிரகங்கள்லாம் என்ன, சுக்கிரன்னா எவ்வளோ பெரிய கிரகம் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தெரிய வந்தது. ஃபுல்லாகவே வந்து அவரோட கிளாஸில் நான் படித்ததை தான் இதில் நான் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணியிருக்கேன் மேம்.
கண்டிப்பாக,
ஒவ்வொன்றும் யூனிக்காக அவர் வந்து விரும்புவார். யாரையும் காப்பி பண்ணக்கூடாதுன்னு நினைப்பார். நம்ம கிட்ட இருக்கிறத எங்கே வாங்கணும்னு கேட்கணும்னு நினைப்பார் குருஜி.
நிச்சயமா.
அதனால இது பண்ணுறப்போ வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பார்த்து பார்த்து பண்ணேன் மேம். அவர் எதுலேயுமே சின்னதாக கூட மிஸ்டேக் சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த அளவுக்கு டெப்த்தாக நாங்கள் படித்தனால இதில் அப்ளை பண்ணியிருக்கிறேன். சரி, இதை இன்னைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு, அதனால இன்னைக்கு கொடுத்தாச்சு மேம்.
கண்டிப்பா. ஏன்னா நம்ம குருஜி பொருள்னு மட்டும் இல்ல, அவர் சொல்லி கொடுக்குற பாடங்கள்லயும் சரி, இது வரைக்கும் எங்கேயுமே மாணவர்கள் படிச்சிருக்காத விஷயங்களுக்காக தான் நிறைய ஆராய்ச்சி செய்து கொடுக்குறாங்க. நீங்க இந்த பெயிண்டிங் பண்றீங்கன்னா எத்தனை வருஷமா இந்த டாஞ்சூர் பெயிண்டிங் ஒர்க் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
இது வந்து 4 இயர்ஸாகவே நான் பண்ணிட்டு இருக்கோம் மேம்.
ஓகே,
4 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். பிரான்ச்சஸ் பார்த்தீங்கன்னா சென்னையில் நிறைய ஏரியாவில் எல்லா இடத்துலையுமே இருக்குது மேம்.
எல்லா ஓகே. ஸோ நீங்க வந்து 4 வருஷத்துக்கு மேல வந்து இந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் மேம்.
முருகனுக்கு அறுபடை வீடுகள் இருக்கு.
ம்.
நீங்க ஏன் குறிப்பா இந்த சுவாமிமலை முருகனுடைய இந்த அழகான படத்தை குருஜிக்கு வந்து ஒரு அன்பளிப்பா கொடுத்துருக்கீங்க?
இது கொடுக்கறதுக்கு என்ன ரீசன்னா, குருஜி பார்த்தீங்கன்னா அவரோட ரொம்ப தீவிர பக்தர்னு சொல்லலாம். அதுக்கு மேலே சொல்லலாம், பட் அவ்வளோதான் இப்போ சொல்றதுக்கு வார்த்தை எதுவும் இல்லை. அந்த அளவுக்கு வந்து அவரை வந்து ரொம்ப பிடிக்கும். தத்ரூபமா வந்து கருவறையில இருக்கிற மாதிரியே அவர் விரும்புவாரு அப்படின்னு சொல்லி தான் ஃபுல்லாவே பேக்ரவுண்ட் ஃபுல்லா அந்த எஃபெக்ட்ல நாங்க கொடுத்துருக்கோம் மேம்.
நிச்சயமா இது வந்து முருகன் நேர்ல வந்து நிக்கிற மாதிரி இருக்கு நேர்களே. இது வந்து ஒரு 3Dயும் தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய அந்த ரத்தினங்கள்லாம் எந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கீங்க? ஏன்னா இது வெள்ளி தங்கம் மட்டுமே உபயோகப்படுத்தி பண்ணியிருக்காங்க. முதல்ல இந்த ஃப்ரேம்ல இருந்து போயிடலாம். இந்த ஃப்ரேமுடைய தாத்பரியம் என்ன?
ஓகே.
இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன?
ஃப்ரேம் வந்து இது வந்து மணி ஃப்ரேம்னு சொல்லுவாங்க மேம். இது வந்து தேக்கிலே வந்து ஹை குவாலிட்டி மேம்.
ஓகே.
அதுதான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருக்கோம் மேம்.
ம் ம் ம்
ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா ஃபாயில்ஸ் வந்து எல்லாமே 24 கேரட் தான் மேம் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 22 தான் யூஸ் பண்ணுவோம்.
ம்
ஆனால் இது வந்து ரொம்ப ரிச் லுக் இருக்கணும் அப்படின்றதுக்காக 24 கேரட் யூஸ் பண்ணியிருக்கோம் மேம்.
கண்டிப்பா.
மோஸ்ட்லி தாஞ்சூர் பெயிண்டிங்கில் பார்த்தீங்கன்னா சில்வர் ஃபாயில் யூஸ் பண்ண மாட்டோம் மேம், கோல்ட் ஃபாயில் தான் யூஸ் பண்ணுவோம்.
ம் ம்
இதுக்காகவே வந்து கஸ்டமைஸ் பண்ணி அந்த திருவாச்சி வந்து அந்த எஃபெக்ட்ல தான் கருவறையில சுவாமி மலையில இருப்பாரு அப்படின்றதுக்காக இதை பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாக ரொம்ப அழகா இருக்கு. அதாவது எல்லாமே தத்ரூபமா கண் முன்னாடி நின்னா எப்படி இருக்குமோ அதை அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. இது போக இதுல நிறைய கற்கள், ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணிருக்கீங்க. இது எந்த மாதிரி ஸ்டோன்ஸ் நீங்க யூஸ் பண்ணிருக்கீங்க?
ஃபுல்லாகவே ஏடி அமெரிக்கன் ஸ்டோன் தான் மேம்.
ஓகே,
இது எல்லாமே வந்து ஹை குவாலிட்டி ஸ்டோன் தான் மேம்.
ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணிருக்கீங்க. இதனுடைய அளவு என்ன?
5x4 ma'am, 5க்கு 4.
5 by ஓகே. ஸோ இதனுடைய எடை என்ன?
எடை வந்து கேட்டாங்க, எனக்கே கரெக்டாக தெரியலை மேம்.
ஏன்னா ரொம்ப கனமா இருக்கு நேர்களே. இதை வந்து சாதாரணமா எல்லாராலையும் வீட்டில் வைக்கக்கூடிய ஒரு விஷயமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல. பட் இவங்க பல வருஷமா இந்த மாதிரி வந்து தெய்வத்தினுடைய உருவப்படங்களை அழகா டாஞ்சூர் பெயிண்டிங் மூலமா கொண்டு வராங்க. அது எந்த சைஸ்ல நம்ம கேட்குறோமோ செஞ்சு தருவாங்க. ஸோ நம்ம நேயர்களுக்கு நீங்க இந்த வார்த்தை சொல்லுங்க. நம்ம நேயர்கள் யாரெல்லாம் விருப்பப்படுறாங்களோ உங்ககிட்ட வந்து ஆர்டர்ஸ் கொடுக்கலாமா, பிளேஸ் பண்ணலாமா?
கண்டிப்பாக பண்ணலாம் மேம். என்னென்ன அவங்க கஸ்டமைஸ்லாம் கேட்குறாங்களோ, இந்த காரகத்துவத்தை தான் அப்ளை பண்ணி இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டனாலும் எந்த இது கேட்டாலும் பண்ணி கொடுத்துறேன்.
ம். ஸோ முனீஸ்வரி மேடம், நீங்க வந்து குருஜியை சந்திக்கிறதுக்கு முன், சந்திக்கிறதுக்கு பின் அப்படின்னு நம்ம இரண்டு பாகங்களை பிரிச்சுக்கலாம்.
ஓகே மேம்,
சந்திக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்க, இப்போ அவருடைய சந்திப்புக்கு அப்புறம் அவருடைய கிளாஸஸ் ஃபாலோ பண்ணி அவர் சொல்ற விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் உங்க வளர்ச்சிங்கிறது எப்படி இருக்கு, எவ்வளவு கிளைகள் நீங்க வந்து ஓபன் பண்ணியிருக்கீங்க?
கண்டிப்பாக மேம். குருஜியை பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவரை நான் நேராக பார்த்தது கிடையாது. பட் யூடியூப் வீடியோ அப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணதில் எனக்கு அவுட்புட் கிடைச்சது மேம். அப்புறம் தான் பிஸ்னஸ் ஆட்டோமேட்டிக்காக அந்த இதை செய்ய செய்ய வந்து எனக்கு வந்து பிஸ்னஸ் செட் ஆச்சு. பிஸ்னஸ் செட் ஆகி சரி கிளாஸில் ஜாயின் பண்ணி பார்க்கலாமேன்னு ஃபஸ்ட்டு 333ல ஒரு கிளாஸில் ஜாயின் பண்ணேன்.
<laughs>
அது ரொம்ப அட்ராக்ட் ஆயிடுச்சு மேம். ஜாதகத்துலலாம் பெருசாக நம்பிக்கை இல்லை மேம். பட் சாமி கும்பிடுவேன். பட் சாமி கும்பிட்றதுமே பார்த்தீங்கன்னா என் வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஓவர் பார்த்தீங்கன்னா நீட்டாக வச்சிருப்பேன்.
ம் ம்
பட் 20 ஃபோட்டோ கிட்ட வச்சிருப்பேன்.
ம்
ஒரு சாமி விக்கிரகமே ஒரு 15 விக்கிரகம் வச்சிருப்பேன். அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. தென்மேற்குல வந்து பூஜை ரூம் வச்சிருந்தேன்.
<laughs>
அது எல்லாத்தையுமே டோட்டலாக 333 கிளாஸ்ல இருந்து அட்வான்ஸ் வாஸ்து கிளாஸ் வர வந்து எல்லாத்தையும் படித்து கம்ப்ளீட்டாக என்னெல்லாம் பண்ண முடியுமோ அடுத்தடுத்து ஃபுல்லாக அட் அ டைமில் பண்ண முடியல, கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணேன் மேம்.
ம்
ஒரு 1 இயரில் 3 months once, 1 month once அந்த மாதிரி பண்ணுறப்போ அவுட்புட் நிறைய இருந்தது மேம். நங்கநல்லூரில் தான் ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மதுரை பிரான்ச்சு, திருச்சி பிரான்ச்சு, இப்போ இன்னைக்கு குரோம்பேட் பிரான்ச் ஓப்பன் பண்ணிட்டு தான் மேம் இங்கே வந்து இவரை வந்து கொடுக்குறோம்.
ம். அருமை அருமை அருமை. வாழ்த்துக்கள் எங்க சார்பாக.
Thank you, thank you Thank you.
இந்த மாதிரி உங்களுடைய வளர்ச்சி இன்னும் நிறைய கிளைகள் திறக்கணும். ஏன்னா என்னைக்கு நம்மளுடைய குருவினுடைய பாதத்துல வந்து நம்ம வந்து சரண் அடையிறோமோ அன்னைக்கு நம்மளுடைய வளர்ச்சிங்கிறது எப்பவுமே பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நீங்க ஒரு உதாரணம்.
ம் ம்
ஏன்னா வாஸ்து ஜோதிடம் எல்லாமே படிச்சிருக்கீங்க.
ஓகே.
ஸோ உங்க நேயர்களுக்கு சொல்லுங்க, இந்த UG vastu class, PG vastu class படிச்சிருக்கீங்க, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றங்கள்லாம் நடந்தது?
ஆக்சுவலி வாஸ்துனா என்னன்னு எனக்கு தெரியாது மேம். ஒரு டாட்டு தான். கிளாஸ்க்கு நான் நார்மலாக 333 எல்லா கிளாஸும் படித்தேன். பட் வாஸ்துக்கு போகும்போது எனக்கு ஈஸ்ட் சவுத் கூட பார்க்க தெரியாது. நான் எப்படி கிளாஸில் போய் ஜாயின் பண்ணி என்ன பண்ணுறது அப்படின்னு நீ வா அப்படின்னு மட்டும்தான் சொன்னாங்க. வந்து படி அப்படின்னு புரியும், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் சொன்னாங்க. அந்த அளவுக்கு கிளியராக வந்து இப்போ நார்மலாக வந்து அந்த காம்பஸே இல்லாமல் எந்த டைரக்ஷன் நானாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவேன் மேம். எந்த வீட்டில் போய் வாஸ்து பார்த்தாலுமே வந்து இங்கே இது வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு, உங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் இருக்கும் அப்படின்ட்டு பேசிக் டு அட்வான்ஸ் என்னெல்லாம் சொல்ல முடியுமோ அப்கிரேடாக நான் இருக்கிறேன் மேம்.
அருமை. ஏன்னா வாஸ்து படிக்கணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா அதனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க படிச்சு ப்ராக்டிக்கலா அனுபவிச்சு சொல்லும்போது இன்னும் நிறைய பேர்கிட்ட போய் அது சேரும் அப்படின்னு நம்புறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ma'am.
So பார்த்துட்டு இருக்க நேர்கள் டிஸ்கிரிப்ஷன்ல இவங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி Tanjore painting, original gold, original silver நம்மளுடைய ரெக்குவயர்மெண்ட் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சொல்லிட்டோம்னா முனீஸ்வரி மேடம் அழகாக செஞ்சு வடிவமைச்சு நமக்கு டோர் டெலிவரியே பியூட்டிஃபுல்லாக பண்ணி தராங்க. அருமை மேம். இந்த மாசி மகத்தன்னைக்கு முருகர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு.
Okay ma'am,
வாழ்த்துக்கள்.
thank you, thank you ma'am.